இன்றைக்கு ஆண்மை குறை பிரச்சனை உள்ளவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. வேலைப்பளு, மன அழுத்தம், உணவு முறையில் மாற்றம், போதை பழக்கம், மது பழக்கம், புகைப்பழக்கம் உள்ளிட்ட பல காரணங்கள் இதற்கு உண்டு. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் பிரச்சனையும் ஏற்பட்டு வருகிறது. இதனால் அவர்கள் விவாகரத்து வரை செல்கிறார்கள். இந்த அனைத்து பிரச்சனைக்கும் இயற்கையான முறையில் ஒரு தீர்வை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நரம்பு கோளாறுகளையும் ஆண்மை குறை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வரப்பிரசாதமாக நமக்கு கிடைத்துள்ளத மூலிகைதான் நீர்முள்ளி. இந்த செடியின் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? இந்த மூலிகையை எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரியுமா? நீர்முள்ளி செடியிலிருந்து கிடைக்கும் விதை ஆண்களுக்கு உண்டாகும் மலட்டுத்தன்மை, குழந்தை பேரின்மை ஆகிய பிரச்சனைகளை சரி செய்ய பயன்படுத்தப்படுகிறது. இது டெஸ்ட்ரோஜன் ஹார்மோன்களையும் விந்தணு உற்பத்தியும் அதிகப்படுத்துகிறது. இதனால் ஆண்மை குறைபாட்டை சரி செய்ய வளமான விந்தணுக்களை உற்பத்தி செய்யவும் இது உதவுகிறது. இந்த செடியின் விதைகளில்தான் விட்டமின் இ, புரதச்சத்து, இரும்புச்சத்து, நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. உடலில் சக்தி தரக்கூடிய மருந்துகளில் தாய்ப்பாலை அதிகரிக்கச் செய்யும் மருந்துகளிலும் இந்த நீர்முள்ளி விதை சேர்க்கப்படுகிறது. இரத்த சோகை பிரச்சனை இருப்பவர்கள் இந்த விதைகளை பாலில் ஊற வைத்து சாப்பிடலாம். பெரும்பாலும் ஆண்மை குறைகளை நீக்கி விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த இந்த விதைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நீர்முள்ளி விதையுடன் முருங்கை விதை, தாமரை விதை, வெங்காய விதை சம அளவு பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தாலே ஆண்மை பெருகும் என்பார்கள். அல்லது நீர்முள்ளி விதையை மட்டும் தனியாக அரைத்து பசும்பாலுடன் கலந்து குடிக்கலாம். அல்லது இந்த விதைகளை ஊற வைத்து அல்வா போல செய்து சாப்பிடலாம். அல்லது நீர்முள்ளி விதையுடன் பாதாம் பருப்பு, கசகசா கலந்து தண்ணீரில் ஊற வைத்து பாலுடன் காய்ச்சி குடித்தாலும் தாது பலப்படும் என்பார்கள். குழந்தை பேறு தரும் இந்த விதையை மருத்துவர்களின் தகுந்த ஆலோசனையை பெற்று சாப்பிட்டால் பெரும் நன்மை கிடைக்கும். நீர்முள்ளி நீர்முள்ளி மூலிகையின் இலை மற்றும் வேரிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் மூலப்பொருட்களில் ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் அதிகமாக இருக்கின்றன. இது பருவ காலங்களில் ஏற்படும் நோய் தொற்றுகளிலிருந்தும் நிமோனியா, காய்ச்சல் உள்ளிட்ட பாதிப்புகளிலிருந்தும் விடுபடவும் ஆயுர்வேதத்தில் முக்கியமான மருந்தாக பரிந்துரை செய்யப்படுகிறது. நீர்வளம் நிறைந்த பகுதியில் தானாகவே வளரக்கூடிய இந்த நீர்மூழ்கி செடிகள் சொறி சருங்கு பிரச்சனையை எளிதாக தீர்ப்பதுடன் தலைவலி, காய்ச்சல், மலச்சிக்கல் கோளாறுகளையும் இந்த செடி தீர்க்கிறது.